குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் யாழ் சங்கிலியன் தோரணை வளைவு முன்பாக ஆரம்பமான விடுதலை பேரணி யாழ் கிட்டுப்பூங்காவை சென்றடைந்தது. பேரணியில் மத தலைவர்கள், சிறையில் உள்ள அரசியல் கைதிகளின் உறவினர்கள், அரசியல்வாதிகள், சிவில் அமைப்பினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சிறை வாழ்க்கை கண்காட்சி, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நாட்டப்படவுள்ள விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீர் சேகரிப்பு என்பன இடம்பெற்றன. மேலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையிலான சித்திர கண்காட்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த வருகின்ற ஜெனீவா அமர்வுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். முப்பது ஆண்டு என்று சொன்னால் ஒரு தசாப்தம் கடந்து விட்டது. அந்த மிஞ்சிய நாட்களை கூட தங்களோட சொந்தங்களோட சேர்ந்து வாழ்றதுக்காக அவர்கள் விரும்புகிறார். இந்த அரசு வந்து இப்படி ஒரு பொறிமுறைக்கு ஊடாகத்தான் அவர்களும் கிளர்ச்சி கூடாக பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று போராட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசு கூட முன்னூறு நாட்களை கடந்து ஒரு வருடத்தை அண்மிக்கக்கூடிய காலப்பகுதியில் கூட எந்தவித நடவடிக்கையையும் எடுக்காதது நல்லிணக்கம் என்று போலித்தனமாக கதைப்பதும், சர்வதேச அரங்கிலே ஜெனீவா அமர்வுகள் அண்மித்து வரும் பொழுது தாங்கள் நல்லிணக்கத்தை பின்பற்றுகின்றோம், உள்ள அது உள்ளக நியாயத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், உள்ளக நீதியை வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு போலித்தன நாடகத்தை ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறது. இந்த இடத்திலே சர்வதேச சமூகம் தங்களுடைய அழுத்தத்தை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மிகவும் விரைவுபடுத்த வேண்டும்.
கைதிகள் சிறையிலே வாடுபவர்கள் ஒரு சிலருக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்து போராடவில்லை, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்காக போராடினார்கள். அதனால்தான் அவர்கள் இப்பொழுது சிறையிலே வாடுகிறார்கள். எவ்வாறு சிறை கைதிகள் எங்கள் எல்லாருக்காகவும் போராடினார்களோ, ஆகவே நாங்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து அவருடைய விடுதலைக்காக போராட வேண்டும்.
மேலும் இதன்போது தமிழ் அரசியல் கைதியாக பதினைந்து வருடங்கள் சிறையிலிருந்த அரசியல் கைதி விவேகானந்தனூர் சதீஷ் எழுதிய துருவேறும் கைவிலங்கு நூல் அறிமுகமும் இடம்பெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறைச்சாலையில் வழங்கப்படும் உணவும் தயாரித்து வழங்கப்பட்டிருந்தது.